நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். எம் கே தியாகராஜ பாகவதர் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட ஆணை பிறப்பித்த தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டு விழா கோவை ராஜவீதியில் உள்ள தேர்நிலை திடலில் நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரவை நிறுவனர் பாண்டியன் தலைமை வகித்தார். விழாவில் பத்தாம் வகுப்பில் மாநிலத்தில் இரண்டாம் இடம் பிடித்த துறையூர் மாணவி தனுஷ்காவிற்கு திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக், முன்னாள் எம் எல் ஏ பாராட்டி பரிசளித்தார். எழுபத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் கார்த்திக் செல்வராஜ் உடனிருந்தார் மற்றும் கழக பிரமுகர்கள் உடனிருந்தனர். வரும் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டம் முழுவதும் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, பாரத் சேனா உள்ளிட்ட இந்த அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்து பொதுமக்கள் விநாயகர் சதுர்த்தியை மிக விமர்சையாக கொண்டாட உள்ளனர். அந்த விநாயகர் சிலைகளை ஷாமலாபுரம் குளத்தில் கரைக்க ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. இதையொட்டி திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் உத்தரவுப்படி திருப்பூர் மாநகர காவல் உதவி ஆணையர் நாகராஜ் அவர்கள் விநாயகர் சிலைகள் கரைக்கப்படவுள்ள ஷாமலாபுரம் குளத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது ஷாமலாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் விநாயகா பழனிசாமி மற்றும் பலர் உடனிருந்தனர். கனமழை, ஆந்திராவில் பத்தொன்பது பேர் உயிரிழப்பு, நூற்றி முப்பத்தி ஆறு கால்நடைகள் இறப்பு, ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு ஹெக்டேர் நெற்பயிர்கள் சேதம் என ஆந்திர அரசு தகவல். நூற்றி எழுபத்தி ஆறு நிவாரண முகாம்களில் நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து சிகாகோ சென்றடைந்தார் முதல்வர் ஸ்டாலின். சிகாகோவில் முக்கிய நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்திக்க உள்ளார். சான் பிரான்சிஸ்கோவில் எட்டு நிறுவனங்களுடன் ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு கோடி முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் பண்ணக்காடு கிராமம் விளாங்குளம் பகுதியில் விவசாயம் செய்யும் நீலகண்டன் என்பவர் தோட்டத்தில் வனத்துறையினர் சோதனை செய்ததில் லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கி மற்றும் தோட்டா, மான்கொம்பு ஆகியவற்றை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்கம் திண்டுக்கல் மாவட்டம் சார்பாக தர்ணா போராட்டம். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.